வணக்கம் நண்பர்களே. கைரோ எந்த நாட்டின் தலைநகரம் ஆகும்? ஆ சோமாலியா, ஆ எகிப்து, இ எத்தோப்பியா, ஈ காம்பியா. இது நாலுத்துல எது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Count down start. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Okay, விடையை பார்ப்போமா? ஆ எகிப்து தான் சரியான ஆன்சர். இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு பிடித்த நாடு எதுன்னு இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.